அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாம் ஸஜ்தா செய்யும்போது செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன, அதெல்லாம் இப்போ நம்ம வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஸஜ்தா செய்யும்போது என்னென்ன உறுப்புகள் வந்து தரையில் படணும் என்பதை பற்றி நம்ம பார்ப்போம். என்னென்ன உறுப்புகள் படணும்னா, நம்முடைய நெற்றி, மூக்கு, இரு உள்ளங்கை, இரு மூட்டுக்கள், இரு பாதங்களின் நுனிவிரல், இந்த 7 உறுப்புகளும் தரையில் படுமாறு ஸஜ்தா செய்யுங்கள் என்று ரசூல்லா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நமக்கே தெரியாமல் ஒரு தவறு செய்வோம். எப்படின்னா, நம்ம ருக்குவிலிருந்து சஜிதாவிற்கு வரும்போது முதல்ல மூட்டுக்காலை தான் சில பேர் வந்து கீழே வைப்பாங்க. அப்படி செய்யக்கூடாது. அது வந்து ரசூல்லா வந்து தடை செஞ்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்னன்னா, ருக்குவிலிருந்து கீழே வரும்போது, அதாவது சஜிதா செய்ய வரும்போது நம்ம முதல்ல நம்முடைய கைகளை தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். இரு உள்ளங்கைகளை தரையில் வைத்து பின்னர் மூட்டுக்கால்களை கீழே வைக்க வேண்டும் என்று ரசூல்லா வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து வயதானவங்க, நோயாளிகள், அவங்களால இது வந்து சில நேரத்தில் செய்ய முடியாது. ஃபஸ்ட்டு மூட்டுக்காலை தான் கீழே வைப்பாங்க. அவங்க வந்து இதிலேருந்து விலகி கொள்ளலாம். அவர்களால் எப்படி ஸஜ்தா செய்ய இயலுமோ அது போல் அவங்க வந்து ஸஜ்தா செய்து கொள்ளலாம். இந்த தவறை நமக்கே தெரியாமல் நிறைய பேர் வந்து செஞ்சு கொண்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நம்ம சரியான முறையில் கடைப்பிடிப்போம். அடுத்து என்னென்னா, நாம் ஸஜ்தா செய்யும்போது நம்முடைய உள்ளங்கையை தான் கீழே வைக்கணும். நம்முடைய முழங்கையை சேர்த்து கீழே வந்து வைக்கக்கூடாது. இதை பற்றி ரசூல்லா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஸஜ்தா செய்யும்போது உள்ளங்கைகளை தரையில் வையுங்கள், முழங்கைகளை தரையிலிருந்து அகற்றி வையுங்கள் என்று ரசூல்லா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து நாம் ஸஜ்தா செய்யும்போது நம்முடைய கைகளை விரித்து வைக்கக்கூடாது, சேர்த்து தான் வந்து வைக்கணும். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களில் எவரும் நாய் விரிப்பதைப் போல் கைகளை விரிக்கக்கூடாது என்று ரசூல்லா வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் நாம் அல்லாஹ்விட்ட மிகவும் நெருக்கமாக இருக்கக்கூடிய இடம் எதுனா சஜிதாவில் இருக்கிறது தான். நம்ம அதிகமாக நம்ம சஜிதாவில் இருக்கும்போது அதிகமாக நம்ம அல்லாஹ்கிட்ட வந்து நம்முடைய துவாக்களை வந்து கேட்கணும். அல்லாஹ் அதிகமாக நம்ம வந்து புகழணும். ரசூல்லா வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு அடியார் தம் இறைவனிடம் மிக நெருக்கமான நிலை இருப்பது அவன் சஜிதாவில் இருக்கும் போதே ஆகும் என்று ரசூல்லா வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய துவாக்களை வந்து அதிகமாக்குவோம். நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய விஷயத்திலேருந்து நம்முடைய தவறுகளிலிருந்து நாம் திருத்திக் கொள்வோம். நம்முடைய அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றியை தந்து எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.